நீங்கள் எப்பயாச்சும் கவனிச்சிருக்கீங்களா? நல்ல விஷயமோ கெட்ட விஷயமோ நீங்கள் சொல்கிற எல்லாத்தையுமே உங்கள் மைண்டு கரெக்டுன்னு ப்ரூவ் பண்ணும். humanpsycology படி நீங்கள் நம்புகிற விஷயங்களுக்கு உங்கள் பிரெயின் எப்போவுமே எவிடன்ஸ் தேடிக்கிட்டே இருக்கும். என்னடா நமக்கு எல்லாமே தப்பாக நடக்கிற மாதிரியே இருக்கேன்னு ஒரு ரெண்டு நிமிஷம் யோசிச்சா அடுத்த பத்து நிமிஷத்துக்கு உங்கள் பிரெயின் இது வரைக்கும் என்ன விஷயமெல்லாம் சொதப்புச்சோ, எதுலெல்லாம் ஃபெயில் ஆனீங்களோ, எதுலெல்லாம் அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆனீங்களோ எல்லா எவிடன்ஸையும் உங்களுக்கு ஞாபகப்படுத்தி ஆமாம் உன் லைஃப் நாசமாக தான் போகுதுன்னு ப்ரூஃபாக காமிக்கும். ஆனால் உண்மையிலேயே உங்கள் லைஃப் நாசமாலாம் போகலை. நீங்கள் லைஃப் தப்பாக போகுதுன்னு நினச்சதுனால நீங்கள் நினைக்கிறது உண்மைன்னு பிரெயின் ஒரு குறும்படம் போட்டு காமிக்குது, அவ்வளோதான். பட் இங்கே தான் ஒரு ட்விஸ்ட்டு. நெகட்டிவ்ல ஒர்க் ஆகிற விஷயம் பாசிட்டிவ்லையும் ஒர்க் ஆகும். லைஃப் மோசமாக போகுதுன்னு யோசிக்காமல் கொஞ்ச நாளாக லைஃப் நல்லா போய்கிட்டு இருக்குல்லன்னு யோசிச்சா உங்கள் லைஃப்பில் நடந்த நல்ல விஷயங்கள் எல்லாம் பிரெயின் உங்களுக்கு ஞாபகப்படுத்தும். இதுதான் கன்ஃபர்மேஷன் பயாஸ். நம்ம பிரெயின் ஒரு டிடெக்டிவ் மாதிரி நம்ம நினைக்கிற விஷயங்களுக்கு எவிடன்ஸ் க்ரியேட் பண்ணி உண்மைன்னு ஒரு படம் போட்டு காமிக்கும். ஸோ உங்கள் பிரெயின் உங்களுக்கு என்ன ஸ்டோரி சொல்லணும்னு ஆசைப்படுறீங்க? பாசிட்டிவ் ஸ்டோரியா இல்லை நெகட்டிவ் ஸ்டோரியா?